ராமநாதபுரத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் மற்றும் மறியல் போராட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும், அரசாணை எண்ணூத்தி நாற்பத்தி மூணு ரத்து உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக ராமநாதபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக தொடர் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த மறியல் போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட துவக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் ஆசிரியர்களின் இந்த போராட்டத்தின் காரணமாக ராமேஸ்வரம் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த ஆசிரியர்களை போலீசார் கைது செய்ய முற்பட்ட போது போராட்டத்தில் ஒரு பிரிவினர் திடீரென சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் அனைவரையும் போலீசார் கைது செய்தனர்.
வெளியேறு வெளியேறு கோட்டையை விட்டு வெளியேறு. வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே.
சிபிஎஸ் யூபிஎஸ் வேண்டாமே.
சிபிஎஸ் யூபிஎஸ் வேண்டாமே.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே.
வேண்டாம் வேண்டாம். ரத்து செய்.
அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு.
அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு.
அரசாணை ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய். சிபிஎஸ்
சிபிஎஸ் திட்டத்தை,
நாசகார திட்டத்தை.
நாசகார திட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து மறியல் போர்.
மாநில தழுவிய மறியல் போர்.
மாநிலம் தழுவிய மறியல் போர்.
மாவட்ட தழுவிய மறியல் போர்.
மாவட்டம் தழுவிய மறியல் போர்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
தமிழக அரசே, மாநில அரசே.
தமிழக அரசே, மாநில அரசே.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
எங்க போச்சு, எங்க போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
சிபிஎஸ் திட்டத்தில.
சிபிஎஸ் திட்டத்திலே நாங்கள் போட்ட பணம் எல்லாம்
நாங்க போட்ட பணம் எல்லாம். எங்க போச்சு, எங்க போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
கண்டு வீடி, கண்டு வீடி.
கண்டு வீடி, கண்டு வீடி.
தமிழக அரசு, திமுக அரசு.
தமிழக அரசே, திமுக அரசே.
கண்டு வீடி, கண்டு வீடி.
கண்டு வீடி, கண்டு வீடி.